Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் பால்கனி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். எங்கள் பால்கனி தோட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ட்ராகன் வச்சுருக்கோம். வரிசையாக இருக்குது. ட்ராகன் வந்து நாங்கள் வந்து சீடு போட்டு முளைக்க வச்ச ட்ராகன் தான் ஃபஸ்ட்டு இருக்கிற ட்ராகன் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியை நாங்கள் வளர்த்துருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் காய்க்கிறதுக்கு இது வந்து ரொம்ப லேட் ஆகும். இது நான் வந்து ட்ராகனுக்கு வந்து நம்ம தண்ணி அதிகம் அவசியம் இல்லை. ஸோ அதனால தான் இதில் துளசி செடி வச்சுருக்கு. சப்போஸ் நமக்கு மழையெல்லாம் வந்துச்சுன்னா எல்லாம் அந்த தண்ணியெல்லாம் இந்த செடியெல்லாம் ஈர்த்து எடுத்துரும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் 2 in 1ன்னு சொல்லிட்டு வச்சுருக்கு. இது வந்து நாங்கள் வந்து கட்டிங்ஸ்லேருந்து கட்டிங்ஸில் வச்சு வளர்ப்பாங்கல்ல, அதுலேருந்து நாங்கள் வாங்கி வச்ச ட்ராகனு சூப்பராக அழகாக வளர்ந்துட்டுருக்குது. இதிலேருந்து நாங்கள் கட்டிங்ஸ் எடுத்து இந்த பாட்டில் வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி வளர்றாங்க, எப்போ காய்க்கிறாங்கன்னு எதுவும் தெரில. ஆனால் துளசி செடி நல்லா சூப்பராக அழகாக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. விதை போட்டு முளைக்க வச்சது காய்க்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது வந்து சீக்கிரமாக காய்க்கும்னு சொன்னாங்க. காய்க்கும் போது அப்டேட் கொடுக்குறோம், பார்க்கலாம். என்னடா பால்கனி தோட்டம்னு சொல்லிட்டு இதெல்லாம் காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தோட புது வரவு. டாலியா பிளான்ட்டு திருநந்திக்கரை கார்டன்லேருந்து வாங்கினது. அப்புறமா வந்து ஒரு மல்லிகை செடி, அப்புறமா வந்து இது இந்த 3 அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, அப்புறமா பிச்சு செடி ஒயிட் கலர், அப்புறம் வந்து இது வந்து பவளமல்லி செடி வந்து சின்ன செடியிலே பூ பூக்குறதுன்னு சொன்னாங்க. சரி, அங்கிட்ட வந்து பெரிய மரம் தான் நிற்குது, சின்ன செடியில் பூக்குறது நல்லா இருக்குங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். அப்புறமா இது ஒரு அழகு செடி, ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறமா வந்து கொய்யா செடி சூப்பராக தழுத்து மொட்டு வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. நார்மல் ஒயிட் கொய்யா தான் 2 கொய்யாவுமே. அப்புறமா வந்து இது வெரைட்டி கொய்யா, உள்ள பிங்க் கலரில் இருக்கும், வெளியே வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து இது வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளையும் பாருங்கள், குரோட்டன்ஸ் மாதிரி இருக்குது. இது ஏதோ ஒரு கலர் வாட்டர் ஆப்பிள்னு சொன்னாங்க. அப்புறமா வந்து இது ஒரு கலர் வாட்டர் ஆப்பிள், பட் வந்து எனக்கு தெரியல என்ன கலர்னு. அப்புறமா இது பாருங்கள், இந்த கலரில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, காயோட இது கிடச்சிச்சு, வாங்கி வச்சுருக்கோம். அப்புறமா இது வந்து மினி வெரைட்டியில் சீட்லெஸ் ரெட் கலர் இந்த வாட்டர் ஆப்பிள். இது நீங்கள் அந்த வீடியோவில் திருநந்திக்கரை கார்டன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சூப்பராக காய்ச்சிருக்கோம். அடுத்தது வந்து இது வந்து பனானா சப்போட்டா. இது வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. மற்ற மாதிரி வேறு எல்லா பிளான்ஸுமே 20, 30, 40, 50, 60 அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கோம். எல்லாம் க்ரோ பேக்கை பொறுத்து ரேட் வேரி ஆகும். ரேட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறமா நம்ம மாடியில் தட்டைப்பயிர் வச்சு விட்டுருந்தோம். எல்லாம் கொடி கட்டி விடணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே கம்பம் நாட்டி செடியை நட்டு வச்சு விதை போட்டு வச்சு இப்போ தான் கொடி வர்றதுக்கே ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதுக்கு முன்னாடி பூ பூத்தாச்சு, பிஞ்சு வைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இதுக்குள்ளே பிஞ்சு தான் இருக்கும். அதை கொடி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு கொஞ்சம் எல்லாம் ஈல்டு தந்துடும் போல் இருக்குது. சூப்பராக அழகாக நிற்கிறாங்க.
ஒரு பாட்டில் மட்டும்தான் இன்னும் பூ பூக்கலை. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பூ. இது வந்து கொடி கட்டி படர்ந்து நமக்கு காய்க்க தொடங்குச்சுன்னா இன்னும் நிறைய காய்ச்சிருக்கும். இது எப்படி காய்க்கும் என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம அத்தி செடியில் வந்து ஒருத்தங்க வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, குச்சி வச்சு நாட்டி கட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபஸ்ட்டே கட்டி தான் விட்டுருக்கோம். ஆனாலுமே அது சரிஞ்சு தான் இருக்குது. அது என்ன, அது கொஞ்சம் நிமித்தி கட்டியாச்சுன்னா கிளை முறிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே பேலன்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ நமக்கு வந்து அத்திப்பழம் வந்து பழுத்திருக்குது. இதை வந்து நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது, அழகாக பழுத்திருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு வந்து லைட் எல்லோயிஷ் கலர் தான் அடிக்கும். இப்போ வர ஃப்ரூட்டில் எல்லாமே இந்த லைட்டை இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி அப்புறம்தான் பழுக்குது. இது வந்து நான் அந்த சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த அப்டேட்டுக்காக தான் காமிக்கிறதுக்கு வந்தேன். பட் வந்து அத்திப்பழம் பழுத்துருந்து ஸோ அதையும் காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிருக்கேன். இந்த அத்தி செடியை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்து இது வந்து அதுவே ஃபஸ்ட்டாக கீழே படர்ந்து அப்படியே போயிடுச்சு. இதை நம்ம வந்து எடுத்து கட்டி பேலன்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. பண்ணுனா இந்த கிளை வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால தான் அப்படியே விட்டுருக்கோம். என் நெக்ஸ்ட்டு எனி பிளான்ட் வளர்த்துறத வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே கம்பு வச்சு கட்டி விட்டு வளர்த்துறேன். அது புதுசாக நாங்கள் ஒரு செடி வாங்கியும் வச்சுருக்கோம். இது வந்து நமக்கு வந்து நாளைக்கு பழுக்கக்கூடிய பழம் பாருங்கள். இப்போவே கொஞ்சம் இதாகி இருக்குது, லைட்டாக இதாகி மாறி இருக்குது. இப்போ வந்து ஒரு 2-3 நாளைக்கு அப்புறமா வந்து இப்போ ஒரு நேற்றுக்கு ஒரு பழம் கிடச்சிது, இன்றைக்கி ஒரு பழம் கிடச்சிருக்குது. அடுத்தடுத்து வரிசையாக பழம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்க்குறதுக்கு நாளைக்கு பழுக்கிற பழம் மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்தடுத்து அடுக்கடுக்காக அப்படியே மாடி மேலே மாடி வச்சு கட்டி போயிட்டே தான் இருக்காங்க. அந்த பக்க கிளையிலையுமே ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. குட்டி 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 குட்டியாக காய் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறமா புதுசாக தழுத்து கிளை விடுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. இந்த அத்தி செடியை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதான் வந்து நாங்கள் புதுசாக வாங்கி வச்சுருக்க அத்தி செடி. இப்போது இது வந்து கொஞ்சம் வளர்ந்து அப்படி ஸ்டெடியாக தான் வந்துட்டு இருக்குது. இதுக்கு நான் ஸ்டார்டிங்லேயே கம்பு கட்டி விட்டு வளர்த்துறேன். கரெக்டாக பார்த்து பக்குவமாட்டு சூப்பராக. அப்புறமா நம்ம இலந்த செடி வாங்கி வச்சுருந்தோம். சூப்பராக தெழுத்து வருது பாருங்க. அழகாக இங்கே பாருங்க, பூ வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இங்கே பாருங்க, பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்குறேன். ரொம்ப ஹாப்பி. வச்சு கொஞ்ச நாள் ரொம்ப காஞ்சது மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, அந்த அளவுக்கு க்ரோத்தே இல்லாமல். இப்போ பாருங்கள், டக்குன்னு சூப்பராக அழகான ஒரு க்ரோத் வளர்ந்துட்டுருக்காங்க. அப்புறமா நம்ம ஜாதிக்காய் செடியுமே சூப்பராக 2 களை விட்டு அழகாக சூப்பராக வளர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, வாங்கி வச்ச எல்லா பழமர செடிகள், எல்லா காய் செடிகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல க்ரோத்து சூப்பராக வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அப்புறமா நம்ம ரோஸ் பிளான்ட்டும் பஞ்சாக பூ பூத்துருக்குது. இது வந்து ரொம்ப வயசான செடி. இங்கே பாருங்க, கிளையெல்லாம் ரொம்ப மோசம் ஆகிடுச்சு. ஆனால் இன்னுமே நமக்கு வந்து தழுத்து பூ தந்துட்டுருக்குது அழகாகவே. ஃபேரி ரோஸ் வந்து அடுத்த கொலை பஞ்சாக பூ பூத்துருக்காங்க பாருங்க. எப்படி எப்படி அடுக்கா பூ பூத்துருக்காங்கன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது. இதை பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டாக பூத்தது, பஞ்சாக பூத்தது, எல்லாமே காஞ்சிடுச்சு. அப்புறமா வந்து இது வந்து டபுள் கலர் ரோஸ். நான் எப்பவும் சொல்லுவேன்ல, எல்லோ கலரில் பூத்து சேஞ்ச் ஆகும்னு. இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. அப்புறமா இது வந்து செகண்ட் ஸ்டேஜ் பாருங்கள், அது ஆரஞ்சு லைட்டாக வர தொடங்கி இருக்குது. இது தேர்ட் ஸ்டேஜு. அப்புறமா இது வந்து ஃபோர்த்து ஸ்டேஜு, இது ஃபிஃப்த்து ஸ்டேஜு, தொழிற ஸ்டேஜு. இப்படி ஒரு கலர் மாறுற ஒரு கலர்ஃபுல் ரோஸ் தான் இந்த ரோஸு. இந்த ரோஸுமே எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ரோஸு. பூ பூத்தா அப்படி பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும். நம்ம தலையில் வச்சா கூட சீக்கிரம் எல்லாம் வாடாது, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் வாடும். அப்புறமா நம்ம கொடி ரோஸு பாருங்கள். இதை நீங்கள் ஆல்ரெடி போன வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. இன்னுமே தொழியலை, பார்க்க அழகாக க்யூட்டாக இருக்கிறாங்க. அடுத்ததுமே தழலெல்லாம் வந்து தழைஞ்சி சூப்பராக மொட்டு வைக்க எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம டேசி ஃபுல்லாக அவ்வளோ பூவுமே பூத்து முடிச்சிட்டாங்க. போன வீடியோவில் வந்து ஓரளவுக்கு பூத்துருந்தாங்க. இப்போ வந்து அவ்வளோ மட்டுமே பூ பூத்து முடிச்சாச்சு. பூத்து காயவும் ஸ்டார்ட் ஆகியாச்சு. அடுத்து இந்த செடியும் அப்படி தான். இங்கே பாருங்கள், பூ பூத்து முடித்து காய ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. இது வந்து இன்னொரு செடி பக்கத்தில் இருக்குது. இதில் தான் நிறைய மொட்டு இருக்குது அடுத்து பூக்கிறதுக்கு. இதுவுமே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறமா இது வந்து நம்ம வயலட் கலர்னு வாங்கி வச்ச ஜெவந்தி செடி தான். கொஞ்சம் லைட்டாக விரிய விரிய கொஞ்சம் கலர் வந்து ஃபேட் ஆகுது. மற்ற மாதிரி எல்லா மொட்டுமே சூப்பராக அழகாக விரிஞ்சிட்டு வராங்க. ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். இது வந்து கட்டர் ரோஸு. இதுவுமே பூ பூத்து இந்த காஞ்சிட்டு இருக்குது. அடுத்ததுமே இன்னும் நிறைய மொட்டெல்லாம் வச்சு சூப்பராக வந்துட்டாங்க. இனி வந்து இந்த பிளான்ட்டை மிஸ் பண்ணாமல் அடுத்த கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அடுத்த பிளான்ட்டை ரெடி பண்ணி எடுத்துடணும். ஏன்னா டக்குன்னு காஞ்சிருவாங்க. அடுத்ததாக இங்கே வந்து இது வந்து இந்த வாடாமல்லி கலரு பாருங்கள். நாங்கள் டக்குன்னு காஞ்சிருவாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு ரீசன் இதுதான். இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் பூ பூத்து முடித்தாங்க, பாதி மொட்டோடையே காஞ்சிட்டாங்க. என்ன ரீசன்னே தெரியாது. இந்த மாதிரி தான் இந்த பிளான்ட் டக்குன்னு போயிடுவாங்க. அதனால் அப்பப்போ நம்ம வந்து இந்த கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து அடுத்தடுத்த பிளான்ட் ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கணும்.
வந்து இன்னொரு பிளான்ட்டு, அந்த செடி வைக்கும்போது தான் இதுலேயும் வச்சேன். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் லேட் க்ரோத்து, இப்போ தான் கொஞ்சம் பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜெவந்தி பூ. இப்போ தான் இதெல்லாம் நம்ம எல்லா பூவும் பறிச்சுட்டு அதுக்கப்புறமா பூத்த பூவு. காமிக்க மறந்துட்டேன். இது நான் வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் பாருங்கள். இந்த செடி தாய் செடி இதெல்லாமே கரிஞ்சிடுச்சு. அதுலேருந்து தழு விட்டு எவ்வளோ சூப்பராக அழகாக வளர்ந்து வந்திருக்கு. இனி இதில் மட்டும் வந்து பூ பூக்கும்போது நமக்கு நல்ல அழகான பூவாக பூக்கும். ஏன்னா இது வந்து நான் வாங்கிட்டு வந்த செடிலேருந்து சொக்கு சொக்கு பூவாக தான் பூத்துட்டு இருந்துச்சு. இந்த பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி இனி எடுக்கணும். எடுத்துட்டு இந்த புதுசாக வளர்ந்துருக்க பிரான்ச்சை மட்டும் விடணும். அப்போ நமக்கு நிறைய பூ அழகாக சூப்பராக பூ பூக்கும். அவ்வளவுதான் நமக்கு இன்றைக்குள்ள டுடே அப்டேட்டு. அடுத்தடுத்த அப்டேட்டில் வேறு வேறு இதெல்லாம் பார்க்கலாம். நாங்கள் புதுசாக வாங்கியிருக்க பிளான்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.